ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு நடைபெற்ற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். நேற்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மும்பையில் இருக்கிற வான்கண்டே ஸ்டேடியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மும்பை இந்தியன்ஸும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸும் மோதிக்கிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ண மும்பை இந்தியன்ஸோட கேப்டன் ஹர்திக் பாண்டியா வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டிங் பண்ண போகிறோன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில் வந்து பார்த்தீங்கன்னா மழை மழை விக்கெட் விட்டாங்க. இதன் காரணமாக நூற்றி அறுபத்தி நூற்றி அறுபத்தி ஒம்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க பத்தொம்பது புள்ளி அஞ்சு ஓவர்லேயே. ஸோ இதுதான் வந்து அவங்களுடைய பேட்டிங் கதையாக வந்திருந்தது. அவங்களுடைய ஹையஸ்ட் ஸ்கோரர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெங்கடேஷ் ஐயர் வந்து எழுபது ரன் not அவுட்டில் வந்து இருந்தார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மணிஷ் பாண்டே வந்து இம்பேக்ட் பிளேயராக வந்தார். அவர் வந்து நாற்பத்தி ரெண்டு ரன் அடித்தார். ஸோ இவங்க ரெண்டு பேரோட ரெண்டு பேர்த்தோட பார்ட்னர்ஷிப் காரணமாக தான் இந்த ஸ்கோரே வந்து வந்தது. இருந்தாலும் பத்தொம்பது புள்ளி அஞ்சு ஓவர்லேயே ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மும்பை இந்தியன்ஸோட பவுலிங் கார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நுவான் துஷாரா அவர் வந்து மூணு விக்கெட் எடுத்தார். அதே போல் ஜஸ்பிரித் பும்ரா மூணு விக்கெட்டு, பியூஷ் சாவ்லா ஒரு விக்கெட்டு, ஹார்திக் பாண்டியா ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க. ஸோ இவங்களுடைய விக்கெட்ஸ் கான்ட்ரிபியூஷன்ஸ்னால வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தொம்போது ரன்களுக்கே வந்து கொல்கத்தா வந்து சுருட்டிட்டாங்க. பதிலுக்கு வந்து கொல்கத்தா ரெண்டாவது ப பவுலிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவங்க வந்து நூற்றி நாற்பத்தைந்து ரன்களுக்கே வந்து மும்பை இந்தியன்ஸை சுருட்டி ஸோ இருபத்தி நாலு ரன் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட்டு ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் தரப்பில் நம்ம ஸ்கை வந்து முப்பத்தி ஒரு முப்பத்தி மூணு பந்துகளுக்கு ஐம்பத்தி ஆறு ரன் அடித்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் தான் வந்து ஹையஸ்ட் ஸ்கோரர்ஸ். அவருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து பெருசாக யாருமே கான்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணலை. அதுபோக பார்த்திங்கன்னா கொல்கத்தாவோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோன்னாக்கா நம்ம மிச்சல் ஸ்டார்க் வந்து ஹைலி ப்ரைஸ்டட் பிளேயர். அவர் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். ஸோ நாலு விக்கெட் எடுத்தார் அவர் முப்பத்தி மூணு ரன் கொடுத்து. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சுனில் நரேன் ரெண்டு விக்கெட்டு, ஆண்ட்ரே ரசல் ரெண்டு விக்கெட்டு, வருண் சக்கரவர்த்தி ரெண்டு விக்கெட்டுன்னு சொல்லி ஆளுக்கு ரெண்டு ரெண்டு விக்கெட்டு நாலு விக்கெட் எடுத்து மும்பை இந்தியன்ஸோட சோழி வந்து முடிச்சிட்டாங்க. அதாவது பார்த்திங்கன்னா நேற்று பெருசாக டியூ வராதன் காரணமாக இந்த சேஸை வந்து ஈஸியாக அவங்களால பண்ண முடியல. ஸோ இதுதான் வந்து நேற்று போட்டியினுடைய அப்டேட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண கேட்டுக்கிறேன். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.